நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு இந்த வாரம் செலிப்ரேஷன்ஸுக்கு அப்புறம் அடுத்த வாரம் நடக்க போற கிராண்ட் ஃபினாலேல நம்ம Finalist போட்டியாளர்கள் எல்லாம் லைவ்ல செம்ம சூப்பரா பாடி அசத்த போறாங்க. இதுல இது வரைக்கும் நடந்த பல காம்படிட்டிவ் ரவுண்ட்ல பல லெவல்ல அற்புதமா பாடி அசன திறமையான போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, வைஷ்ணவி, srinidhi மற்றும் Vignesh இவங்க எல்லாரும் இந்த சீசனுடைய 5 Finalist போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல மக்கள் வாக்களிக்கிற பப்ளிக் ஓட்டிங் தான் ரொம்ப பெரிய ரோலை பிளே பண்றதுனால இந்த சீசன் 10 உடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேயோட டைட்டில் வின்னரையே இந்த ஓட்டிங் போல் தான் டிசைட் பண்ணுது. அப்படி இருக்க இப்ப கிட்டத்தட்ட 3 நாள் முடிவடைந்த நிலைமையில ஓட்டிங் போல்ல ஏற்பட்டிருக்க மாற்றம் மக்களையும் Super Singer ரசிகர்களையும் ரொம்ப பெரிய அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய இசை ஜாம்பான்களுடைய பாடல்களை எடுத்து அப்படியே அச்சஸ்ல அவங்கள மாதிரியே பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான John Jerome அவர்கள் வெறும் 3 நாட்கள்லயே கிட்டத்தட்ட 10 லட்சம் வாக்குகள், அதாவது 9,11,000 வாக்குகளை பெற்றிருக்காரு. இதன் மூலமா நம்ம John Jerome மட்டுமே கிட்டத்தட்ட மத்த 4 போட்டியாளர் வாங்கின வாக்குகளை ஒரே ஆளா வாங்கியிருக்காரு. இதன் பிறகுதான் இதுல ரொம்ப பெரிய ட்விஸ்டே ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் மக்களுடைய ஓட்டிங் போல்ல இரண்டாவது இடத்துல இருந்த Vignesh அவர்கள் இப்ப மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதாவது Jeevitha அவர்கள் 5,11,000 வாக்குகளோட இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து Vignesh அவர்கள் 5,03,000 வாக்குகளை பெற்று இப்ப மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காரு. அதன் பிறகு வைஷ்ணவி அவர்கள் கிட்டத்தட்ட 1,72,000 வாக்குகளோட நான்காவது இடத்துலையும், srinidhi ராமகிருஷ்ணன் கிட்டத்தட்ட 1,45,000 வாக்குகளோட கடைசியா ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம John Jerome அவர்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 50% வாக்குகளையும், Jeevitha அவர்கள் 20% வாக்குகளையும், Vignesh அவர்கள் 18% வாக்குகளையும், வைஷ்ணவி அவர்கள் 7% வாக்குகளையும், srinidhi அவர்கள் 5% வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. இதுல இருந்து நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான John Jerome அவர்கள் தான் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லப்படுது. அவருக்கும் இதுல இருக்க மற்ற போட்டியாளருக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க இந்த Super Singer சீசன் 10 மக்களுக்கான ஓட்டிங் போல்ல யாருக்கு வாக்களிச்சிருக்கீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர்ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான John Jerome, Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும், யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.